வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான green chicken fry தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
green chicken ஃப்ரைக்கு மிக்சி ஜாரில் புதினா போட்டுடலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்திங்கன்னா 2 ஸ்பூன் தயிர் போதும். நான் சேர்க்காதனால 3 ஸ்பூன் போடுறேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கு. அது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் உப்பு. இப்போ இதை நல்லா கலந்துடலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் குறைஞ்சது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச க்ரீன் சிக்கனை வெளியே எடுத்து வச்சுருக்கேன். இதை இனி நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். இப்போ பொரிக்க வச்சிடலாம். இப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ திருப்பி திருப்பி விட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். வேகாத பக்கத்தை கொஞ்சம் சைடாக திருப்பி விட்டு இப்போ நம்ம பொரிச்சது போதும், இதை எடுத்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்காமலே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் திருப்பி விடுவோம். அனல் வந்து குறைவாகவே இருக்கட்டும். இப்போ எல்லாம் ஓரளவு ரெடி ஆகிட்டு என்ன ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம்.
green chicken fry சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் தான் இருக்கும் இது. அதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.